அதிமுக பிளவிற்கு பின்னணியில் இருப்பது திமுக. தேவைப்பட்டால் நானே பேசுவேன். தூதுக்கு தயாராகும் நயினார். அதிமுகவில் திமுக தூண்டுதலில்தான் இவ்வளவு பிரச்சனை நடக்கிறது எனவும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் பின்னணியில் திமுக தான் உள்ளது என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். மேலும் தமிழக பாஜக கட்சி சார்பாக எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று பேசியிருக்கின்றேன். தேவைப்பட்டால் நானே பேசவும் இருக்கின்றேன் எனவும் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் இருந்து விமானம் மூலமாக சென்னைக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சென்றார். இந்த நிலையில் தூத்துக்குடி விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், செங்கோட்டையன் டெல்லிக்கு போனால் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? ராமர் கோவில் ரிஷிகேஷ் போவதாக கூறியிருக்கின்றார். உங்களுக்கு தெரிந்த மாதிரிதான் எனக்கு தெரியும். அவர் எங்கே போய் இருக்கின்றார் என்று எனக்கு தெரியாது. காங்கிரஸ் கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யும் போது 90 தடவை ஆட்சியை கலைத்து இருக்கின்றனர். காங்கிரஸ் கட்சியின் வழக்கம் அது. எங்கள் கட்சி அது அல்ல. கூட்டணியை வளர்ப்பது எங்கள் நோக்கம். ஏற்கனவே நாட்டில் இருக்கும் கம்பெனிகளைத்தான் சேர்த்து கொண்டு வந்திருக்கிறார்கள். வெள்ளை அறிக்கை போன தடவை நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் சும்மா ஒரு பதிவை மட்டும் போட்டிருக்கிறார். பெரியதாக ஒன்றும் கொண்டு வரவில்லை. 2021, 2019, 2016 இது எல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அடுத்து என்ன நடக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஏற்கனவே தமிழக பாஜக கட்சி சார்பாக எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று பேசியிருக்கின்றேன். தேவைப்பட்டால் அழைத்தால் நானே பேச இருக்கின்றேன். அவ்வளவுதான். தேவைப்பட்டால் கண்டிப்பாக நானே அழைப்பு கொடுப்பேன். தேர்தல் அறிக்கைகளில் தமிழகம் முழுவதும் துப்புரவு பணியாளர்கள் வேலை செய்கின்றார்களோ அவர்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்தார்கள். துப்புரவு பணியாளர்கள் அதைத்தான் கேட்கின்றார்கள். தொடர்ந்து சென்னையில் உண்ணாவிரதம் இருந்தார்கள். உண்ணாவிரதம் இருந்த இடத்தை மாற்றினார்கள். மதுரையில் போராட்டம் நடத்தினார்கள். இந்த அரசாங்கம் போராடுபவர்களை, அவர்களை கேள்வி கேட்பவர்களை நசுக்கும் அரசாங்கமாக இருக்கிறது. பாஜக சிறுபான்மை அணி வேலூர் இப்ராஹிம் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்து நேற்று சிறையில் அடைத்துள்ளனர். தமிழ்நாட்டில் வெடிகுண்டு மிரட்டல் மட்டுமல்ல, எல்லா மிரட்டல்களும் நடக்கின்றன. ஆளுங்கட்சி தரப்பில் எல்லா மிரட்டல்கள் நடக்கின்றன. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நிச்சயமாக தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர், மகாராஷ்டிரா கவர்னராக இருக்கக்கூடிய CP Radhakrishnan உறுதியாக வெற்றி பெறுவார். செங்கோட்டையன் நிர்மலா சீதாராமன் சந்திப்பு பற்றி எனக்கு தகவல் வரவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் ஒரு முடிவு எடுத்திருக்கின்றார். கட்சியில் இருந்து சிலரை நீக்கி உத்தரவிட்டிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தளவில் ஒன்று சேர வேண்டும் என்பதுதான். அதிமுகவில் இருந்து நீக்கியவர்களை நாங்கள் போய் சந்திக்க முடியாது. டெல்லிக்கு 11ஆம் தேதி செல்கின்றேன். அவர் எங்கே இருக்கின்றார் என்று செங்கோட்டையனை கேட்டு சொல்லுங்கள். அதன் பின்பு அவரை சந்திக்கலாம். திமுக அரசாங்கம் தூண்டுதலின் பெயரில் அனைத்து வேலைகளையும் செய்கிறது. எல்லா பின்னணிக்கும் காரணம் திமுக அரசாங்கம்தான் என்றார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.